கண்ணாடி வருவாய்.
மேல கீழதான் உனக்கு.
ஓ மத்தாளக்காரண்ணா,
ஏம்மா?
அண்ணா, நானே இந்த சபைக்கு புதுசா வந்திருக்கேன்.
ஓய்,
நான் யார்கிட்ட தானே போய் பேசுறது?
என்னம்மா அப்படி சொல்ற?
இந்த ஊரால ஊர்ல ஒரு குஞ்சால குஞ்ச கூட காணுமண்ணா.
இருப்பு. அட பாழா போன முண்டை, என்ன வந்தானே குஞ்சி கேக்குறாங்க. அடுத்து போட்ட ஒரு சாக்கு பையன் நம்ம அத்தனை குஞ்சு உட்காந்து கொத்து பாக்குது. இது நீல குஞ்சு வேணுமா இல்ல குட்டை குஞ்சு வேணுமா? தம்பி பாப்பாடு முதல்ல உன் குஞ்சு காட்டுறா. கொஞ்சம் வேலு வேலு சின்னதா உங்களுக்கு பரவாயில்ல, மிளகா சூடத்தை பரவாயில்ல காட்டிடு.
ஏண்டா இந்த புள்ள இப்பயும் இந்த அம்மா குஞ்சு தேடுதே.
ஆமா, வயசு வந்துட்டு குடும்பத்தையும் கெடுத்துட்டுரும்.
ஏப்பா
கேப்பு மாதிரி.
ஏன்னா யார்கிட்ட போய் பேசுறது?
போய்
அம்மா, உலகாலை கேள்விப்பட்டிருக்கிறியா?
யார்கிட்ட போய் பேசுறது?
ஆமா.
சரி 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 சரி.
ஏமா பொண்ணு, உலகாலை கேள்விப்பட்டிருக்கிறியா? அவருடைய தங்கச்சி இது ஐஸ்வர்யா நாய்.
அப்படியா?
நாய்.
அவகிட்ட பேசு, செல்ல தெளிவா பேசுவா.
சரி, அப்படி அப்படியே பேசுதா?
ஐஸ்வர்யா நாயா?
அப்படி எப்படின்னா கூப்பிடுறது?
நல்ல பேர் வச்சு கூப்பிடுங்க வா, நல்ல மனசு போல கூப்பிடு.
மனசு போல கூப்பிடு.
எப்படி வேணா கூப்பிடுங்க. எப்படிதாங்க?
அம்மா
கொஞ்சம் பால் கொஞ்சம் கொடுக்குறீங்களா? ஆனா
ஏய், பால் வர்றதில்ல இப்ப.
அடியே அம்மா,
யாரடிய பார்த்து அம்மாங்கிற? என்னை பார்த்து அம்மாவாங்கிற நீ? பொம்பளை பாரு, லட்சத்தை பாரு, ஒண்ணு தெரியுது பாப்பா, 9 மணி பட்டல வாப்பா.
ஏன்
யார பத்தி வா அம்மாங்கிற?
யாரு
இப்ப என்ன சொல்லிட்டு ஏன் இப்படி கோச்சிக்கிற?
என்னை பார்த்து அம்மா மாதிரி தெரியுது, உன்னை பார்த்து அம்மா மாதிரி தெரியுதா?
பேர் தெரியாது பாவம்.
பேர் தெரியாத அப்படி கூப்பிடுற?
நீ நல்ல பேர் வச்சு கூப்பிட வேண்டியது. அம்மாங்கிற நீ உன்னை நான் பெத்தனாடி?
கூப்பிடு. ஆலாமர
இல்ல உங்க அப்பா நான் படுத்து எந்திரிச்சனா?
அப்படியா? நல்ல பேரை வச்சு கூப்பிட்டா?
நல்ல பேர் வச்சு கூப்பிடு.
ஓ தூள் வெம்பழகா,
நான் இல்ல.
ஆலாமர
ஆமா,
ஓ ஆலமரத்து செல்லம்.
ஒரு நிமிஷம் வந்ததுக்கு பதில் வருது.
செல்லம்.
இப்ப சொல்லையா, இப்ப சொல்லு, இப்ப சொல்லு, வசந்த், இப்ப சொல்லு, இப்ப சொல்லு.
சொல்லிட்டா? ஓ அத்தூரு வேம்பழகா.
கண்ணே காத்தாயன் ஓம்பலகி.
மூஞ்சி பாரு அப்படியே கூல கண்ணு புண்டவாயா. என்னடா சொல்ற?
அந்த பிள்ளை
எப்படி ஒரு பொட்டப்புள்ள வந்து எப்படி அடக்கு சரக்குமா பேச தெரியுமா தெரியாது உனக்கு?
என்ன பூலகன் புண்டு வாங்கிற நீ?
என்ன மகனே, என்ன கோச்சிக்கிற?
மூஞ்சி பார்த்தா
ஏய், அதை நான் சொல்லல. என்ன அந்த அம்மா அந்த வாயம் தான் கடிச்சு பல்லு இல்லைன்னா அப்புறம் வாய் அதே மாதிரி தான் போகும்.
ஆமா, இது எப்படியா? அப்புறம் பாப்பா என்ன நீ எப்படி சொல்ற நீ?
என்னன்னா இப்படி வச்சு கூப்பிட்டா பேச மாட்டேங்கிறாரு.
தகுந்த மாதிரி அவர் அழகுக்கு தகுந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிடு.
லேடிஸ் ஜென்டில்மேன்
அப்படியா? ஓ அலமரத்து செல்லம்.
செல்லம்மா மாமா
ஆமா,
ஓய்,
என்ன பார்த்து ஒரு பொட்ட பிள்ளை செல்லன்னு கூப்பிட்டுருச்சு எப்படி?
அவர் என்னன்னு சொல்ற? ஆலாமரம் செல்லம்னா என்ன அவ்வளவு ஆனந்தம் வர்ற?
ஆனமரத்துல செல்ல என்ன
ஆலாமரத்தை நாலு கால் போட்டு ஒரு வாழை தொங்க போட்டு கழுட்டு குறங்குறடா மண்டை.
எட்டு கோரங்க கண்டான ஓலை சில்லற தேவடியா? ஏண்டி பொங்க சொத்து வாசப்பட்டு கோயில் பூசட்டு போனவன் நீடு என்ன பார்த்து என்ன செல்லங்கிற நீ என்ன பார்த்து நாய் மாதிரி தெரியுடி.
யார் நானா? ஆளையும் மூஞ்சி முகரையும் பாரு அப்படியே.
சரி கண்ணு சின்ன பாப்பா,
என்னன்னா ஒழுவுது அப்படியே தொர தொரன்னு கருமம்.
பாரு,
வேற பேர் தான் வச்சு கூப்பிடப்பா.
வேற பேர் வச்சு கூப்பிடு.
பேரா? ஓ பட்டிக்கு ராஜா.
ராஜா, ஏ ராஜாதி ராஜனுங்க ராஜா, ஏ பகா ஏ பார்க்காத வேலை எங்கள் ராஜா, ஏ நேற்று இல்ல நாளை இல்ல எப்பவும் ராஜா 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 ராஜா.
ஆஹா, ராஜா
என்னப்பா ராஜான்னு வந்து இவ்வளவு மனமகிழ்ந்து மகிழ்ச்சியா பாத்துக்கிட்ட.
காலு மேல இருக்கிறான்.
சும்மா நினைச்சுக்காத பார்த்து ராஜான்றுச்சுனா பட்டிக்கை ராஜா.
என்ன ராஜான்னு சொல்லி தெரியுமா? பட்டிக்கு ராஜா என்ன தெரியுமா?
என்னது?
அதாவது ஆட்டு பட்டி உள்ள என்ன இருக்கும்?
8 படல 8 படல குடிச்சிருக்கும்
ஆட்டு படல உள்ள ஒரு குடிசை இருக்கும். அந்த குடிசையில வந்து ஆட்டு காவல என்ன கட்டிருப்பாங்க?
நாய்
அட போடா, கூத கூற போட்டு நாயங்களா மண்டை
கண்டான ஓலே. ஏய் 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 சொல்ற செல்ல தேவடியா அப்படின்னு கோவம் வந்தா கேட்டுருவேன்.
நாயே
என்ன கோவம் வரல என்கிட்ட நீ வச்சுக்காத. இங்க பாரு, என் வழி தனி வழி. ஓகே
கலந்துருட்ட கைய என்ன கையை தாட்டின
என்ன இப்படி எல்லாம் பேசுற?
பாப்பா, சரி போனா போயிட்டு போகுது. பாப்பா என்னால கொஞ்சம் கண்ணு சின்ன சின்னதா இருக்குது.
ஓய், என்னன்னா தொட்டு பேசுற?
நல்லா சோறு திங்க வேண்டியதானா, கொஞ்சம் குண்டாகுமே.
மண்டை? அது பெண்களுக்குன்னு ஆண்டவனா கொடுக்கப்பட்ட ஒரு பொருள்.
ஆண்டவன் கொடுத்தது பெண்களுக்கு.
ஆனா என் பொண்டாட்டி மட்டும் தொங்குது அப்படி இவ்வளவு.
யாருக்கு?
என் பொண்டாட்டிக்கு
பீத்துல பையாட்டமா
என்னடா போதை போட்டு சும்மா தர்றா தாயலி.
ஊறி ஆடுறான்னா
பசங்க தான் பால் குடிச்சா இவன் தான் சேர்த்து பால் குடிப்பான்.
அவன் பழகிட்டான்.
ஊறி ஆடுறான்
பழகிட்டு
அண்ணா.
பாப்பா வாடா போடான்னு கூட கூப்பிட்டுருப்பா.
சரி,
புண்டு வாயில கூட ஒரு வார்த்தை போட்டுரு. ஆனா நீ அண்ணான்னு மட்டும் கூப்பிடாதாயா.
இவனுக்கு எப்படிதான் ஒண்ணு கூப்பிடுறது?
முனியப்ப சாமி, இந்த பொண்ணு மட்டும் செட் ஆயிடுச்சுன்னா காலையில கூத்துட்டு வீட்டு போகும்போது சாமி உன் உண்டியில இருக்கிற காசை அள்ளிட்டு வீட்டுக்கு ஓடியே போயிடுற சாமி.
சரி, இதெல்லாம் வேண்டுதலையா?
நான் சொல்ற மாதிரி வேண்டுதல் அந்த பொண்ணு நான் அவங்க அம்மாவை செட் ஆகும்.
எப்படி? அது தப்பு. அந்த பொண்ணு மட்டும் செட் ஆனா போதும்.
எப்படிங்க? ஐயா இது முனியப்பா.
முனியப்பா,
ஆமா
ஐயா முனியப்பா, இந்த இடத்துல விடி விடி கூத்தாடுறேன்.
மகா முனியப்பா,
ஆமா.
விடிய விடிய கூத்தாடுறேன்.
விடிஞ்சு சம்பளத்தை வாங்கி இந்த பையன் சோப்புல வச்சுட்டு.
விடுஞ்சி ஏன்னா குடிகார கீழே போட்டுருவேன்.
ஆமா ஆமா ஆமா.
நான் பைக்கில் வேற வந்துக்கிறேன், நீ கீழே விழுந்துருவேன். ரைட்டு
சம்பளத்தை வாங்கி இந்த பையன் சோப்புல வச்சுட்டு விடிஞ்சு காத்தால குளிச்சுட்டு குளிச்சுட்டு வெள்ளை சட்டை வெள்ளையாட்டி போட்டு கோயில் முன்னாடி போய் திண்ணீர் இருக்கும், திண்ணீர் எடுத்து பட்டையை போட்டு இது வேல் இருக்கும், அந்த வேல் மேல மாலை இருக்கும், அந்த மாலையை எடுத்து கழுத்துல போட்டு
வச்சுட்டு குடிச்சிட்டு குளிச்சுட்டு போட்டுட்டு மாலை இருக்கும். அட கழுத்து நான் போட்டுட்டு புது மாப்பிள்ளை மாதிரி சப்புன்னு போட்டுக்கிட்டு
மாலையை போட்டு அந்த வேலை புடிங்கி குத்தி நானே சாமி சொல்லிட்டு வேண்டுதல் வைங்க,
அந்த வேலை புடி நானும் குத்தி செத்து போயிடும்.
செட் ஆயிரும்.
ஏண்டா ஒக்கால ஓடு
யா
அறுவு கட்டவனே சிவனேன்னு முனியப்ப.
நாகோ
சரி, சிவனே முனியப்ப சாமி கொடுத்து முன்னாடி வேல் நிக்க வச்சுக்கிறாங்க.
ஆமா,
அந்த வேலை புடிங்கின குத்து செத்து போயிட்டா அந்த பொண்ணு யாரையா காதல் ஓடுறது?
நான் தான் இருக்கணும்ல, நான் பாத்துக்கிறேன்.
நீயா?
ஆமா,
கிழிச்சிட்டு இருக்குமா?
எடுக்க எடுக்கும்.
அப்ப கொண்டாடி கூட்டிட்டு போ.
அண்ணா
செய்யற வேலையை மட்டும்
மாமா மாமா மாமான்னு கூப்பிட.
மாமாவா கூப்பிட்டா சரி.
மாமான்னு மட்டும் கூப்பிடாயா?
ஏண்டா டேய், இந்த கண்ணாடிக்காரா, ஏண்டா அண்ணான்னு கூப்பிட்டா உனக்கு என்ன, மாமா கூப்பிட்டு என்னடா அவ்வளவு பெருமாப்பா?
உனக்கு என்ன அப்படி?
மாமான்னு மட்டும் கூப்பிட்டுனா கண்டாங்க ஓடுதுன
ஏன் அவ்வளவு ஆசைப்படுற நீ?
ஏன் அப்படி?
7 ஜோடி செருப்பு அடிச்ச மாதிரி இருக்கு தெரியுமா? சிறப்பு சிறப்பாயா சிறப்பு. ம்
உன்னை
கூப்பிடுறேன். சொல்லு, அப்படி
உன்னை மாமான்னு கூப்பிடுறேன், அதுக்கு நீ என்ன பண்ணனு தெரியுமா?
ம் ஏ கண்ணு, என்ன சாமி என்ன சாமி பண்ணணும் அது மட்டும் நீ சொல்லு கண்ணு.
சொல்லு. படக்குன்னு அப்படி உட்காந்து
சொல்லுட்டா? 7 நக்கி நக்கி ஒரு சின்ன நக்கு நக்குனா கூட உன்னை மாமா கூப்பிட மாட்டேன். ஆளையும் வாயா
இதெல்லாம் ஒரு ஓவர.
வாயப்பாரு, ஒன்னா தாலியாட்டம் ஒன்னா கூலியாட்டுக்குது வாய்.
செத்து போயிரு நீ எல்லாம்.
ஏன்டா நீ உயிரோட இருக்கிற?
என்னோட பண்றது பூஜிட்டு கடிச்சிட்டு.
முகரைய பாரு, முகரை எப்படியே பீ தின்ன வாயி.
நோ ப்ராப்ளம், கவலையே பட தேவையில்ல.
சரி
நீ நானும் மன ஒத்து போயிடலாம் சாமி.
சரி
ஆமா பரவாயில்லம்மா. இருந்தாலும் தெய்வீக சபையில நீங்கள் வந்தபடியால் இந்நாடகத்தில் உங்களுக்கு என்ன வேலை தெளிவா சொல்லாயா?
சரி அப்படியா?
சொல்லு.
சபைக்கு பணிவான வணக்கம்.
வணக்கம்.
சீராக அமைந்திருக்கின்ற தெய்வீகம் வாய்ந்த திருச்சபை. அப்படி இந்த திருச்சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்து விளங்கக்கூடிய தாய் தந்தைமார்களும் நாடகத்தை காண வந்துள்ள ரசிக பெருமக்களும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவியர் அனைவற்று பேருக்குமே நமது எளிமேடு வடிவேல் வாத்தியார் கலைக்குழுவின் சார்பில் பணிவான வணக்கம்.
அப்பன்மார்களும் அருமை தாய்மார்களும் ரசிக பெருமக்களும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா, அப்படியே இருந்தாலும் நான் வேடமிட்டு விளைந்தபடியால் எனக்கு இல்லை என்று சொல்லாமல் அவருடைய சொத்திலிருந்து 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபாய், 100 ரூபாய்
அப்படி
100 ரூபாய்.
என்று வாரி வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நமது கலைக்குழுவின் சார்பில் பணிவான வணக்கங்கள். அண்ணா, அவருடைய குடும்பமானது எப்படி இருக்குன்னு தெரியுமா?
சரி, எப்படி
ஆள் போல் தரைத்து அருகும் போல் வேரூன்றி, ஆமா, எந்த முகம் போனாலும் தங்க முகமாக மலர்ந்து எவ்வித குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்பும் செல்வாக்கு பெற்று வாழ்ந்திட நமது வேட்டுப்பாளையத்திலே எழுந்தருளிலுள்ள முனியப்பன் கோவில் சார்பாகவும் அந்த சுவாமியினுடைய அருள் எப்பொழுதும் அவருக்கு கிடைக்க வேண்டும் என்று வணங்குகிறோம்.
வேறு ஒன்றி? நன்றி, வணக்கம். அது என்னமோ தெரியல, முட்டுகள் மாதிரி தெரியுதா கண்ணு கருமாத்திரம்.
பிள்ளைக்கு இல்ல, பொண்டாட்டிக்கு இல்ல,
என் பொண்டாட்டி தொங்கி கிடக்குது தீப்பு மாதிரி.
பிள்ளைக்கு இல்ல, உன் பொண்டாட்டிக்கு இல்ல, உன் அக்கா தங்கச்சி யாருக்கும் இல்லை. எப்படி
எவ்வளவு என் கூட கண்டால் போட்டு போ. சரி பாப்பா, நீங்கள் யாருமா?
அப்படியா அண்ணனா? அப்படியே இருந்தாலும் இந்த தெய்வீகம் அந்த திருச்சபையில் அரங்கேற்றம் செய்துள்ள நாடகமானது என்ன?
அருமையா நாடகம் அம்மா, அரவான் கடவுளி.
என்ன நாடகம்? அரவான் கடபலி.
இந்த நாடகத்திலேங்க நீங்கள் வந்தபடியா நீங்கள் யாரு, உங்கள் பெயர் என்ன சொல்லுங்க.
ஆமா, யாரு என்ன?
பொட்டி போட.
அடியன அந்தரங்க மாதர் மெத்த சுந்தரவாடி வாழகி ஆகா சுபத்திரை என்னும் நானே. அடிய மச்சமிழி அழகி உச்சமில்லாத சுபத்திரை என்னும் நானே. அடிய வாழ பருவம் உள்ள சோழ பூவில போல. ஓ அண்ணா, சுபத்திரை என்னும் நானே.
அடி அண்ணன் நடை நடக்க பின்னல் சடை கூங்க ஆகா சுபத்திரை என்னும் அது. அண்ணா, நான் யாரென்று தெரிகிறதா?
நீங்கள் யாரம்மா?
அந்தரங்க மாதர்கள் மெச்ச சுந்திர வடிவழகி மச்ச விழியழகி ஒரு உச்சமில்லாத ரூபி.
சுந்தர வடிவழகி மச்சவெளி அழகி பார்க்கும்போது தெரியுதாயா?
எப்படி தெரியுது?
பொச்சிதான் ரூபிணி.
டேய்
உச்சமில்லாத ரூபி அப்படின்னு
அட உச்சமில்லா ரூபிணி அம்மா. அப்படின்னு என்ன?
உடம்புல ஒரு தழும்பு எதுவுமே இருக்காது, தழும்பு கிளம்பு
ஒரு மாசம்
சும்மா இருக்காது.
எதுவுமே இருக்காது, உச்சங்கள் எதுவுமே கிடையாது.
உடம்புல எதுவுமே இருக்காது ஐயா,
டேய்
வாயை தவிர.
ஆதலால்
அதனால என்னுடைய பெயர் தான் சுபத்திரை.
ஓ, உங்கள் பேர் அருமையான பேர் அம்மா, சுபத்திரை.
ஆமா,
சரி, அப்படி சுபத்திரையாக நீங்கள் இருந்தாலுங்க உங்களை பெற்றவங்க.
இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன்? என்னை பெற்றெடுத்த நான் இந்த மாதிரி ஒரு வயிற்றுலயே பிறந்தேன்.
அப்பா கண்டவனுக்கு போறதியா?
டேய் இல்ல
அப்படி இல்லை, நான் எப்படி பிறந்தேன்னு சொல்லட்டா?
எப்படி பிறந்தீங்க சொல்லுங்கம்மா.
கரிசியாக தலையாக தலை இந்த பாயிலே நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். முடியல பிறந்ததொரு பிறந்ததொரு இந்த பாயிலே நான் பிறந்தேன், நான் பிறந்தேன். யாகத்தில நான் பிறந்தேன், நான் பிறந்தேன்.
எங்க அப்பா பாப்பா எட்டு கூதி எட்டு கூதி ஆடுதப்பா. ராஜேஷா பாப்பா எட்டு கூதி எட்டு கூதி ஆடுது.
ஓய்
அட மண்டை
மண்ட மண்ட மூஞ்சிய பாரு.
இல்ல நீ சொல்ல பழகிட்ட. எட்டு குதி எட்டு குதி ஆடுறீங்க. சரி பரவாயில்லம்மா. அப்படியாக தாளுங்க. நீங்கள் எப்படிம்மா பிறந்தீங்க மகாராணியம்மா?
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
பற்கரிசி முனிவர் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவர்,
சரி, பற்கரிசி மகாமணி வரங்க.
மகா முனிவர். அந்த முனிவரானவர் கடும் தவமானது ஒன்று செய்தார்.
ஓ சரி, தவம் செய்தார்களுங்க.
எதற்காக?
எதற்காக?
சவுண்டா பேசு.
தனக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் வேண்டும் என்பதற்காக.
அப்படி சரி செய்யும்
ஆமா, அந்த யாகமானது செய்யும் பொழுது அந்த யாகத்திலே ஆண் குழந்தைகளாக பிறந்தது கிடையாது, பெண் குழந்தைகளாக நாங்கள் இருவரும் பிறந்தோம்.
ஓ இருவர் நீங்கள் பிறந்தம்மா.
ஆமா, இருவர் யார் யார்?
யார் யார் அது? யார் யாரு?
பானுமதி என்று சொல்லக்கூடிய பெருந்துருவாளும் சுபத்திரை என்னும் நானும் இருவரும் பிறந்தோம்.
பெருந்தொரு ஓ நீங்களும் பிறந்தீங்களம்மா.
அப்படி பிறந்து அந்த பானுமதி பெருந்துருவாளை யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்?
பிறந்தவள் யாரிடத்தில் ஒப்படைத்தாரம்மா?
பலராமனிடத்திலே ஒப்படைத்தார்கள்.
ஓ பலராமிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
ஆமா, என்னை யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள் என்று தெரியுமா?
உங்களை யாரிடத்தில் ஒப்படைத்தார்கள்? யாரிடத்துலம்மா?
மாய கண்ணனிடத்திலே என்னை ஒப்படைத்தார்கள்.
ஓ எம்பெருமான் மாயவரிடத்தில் ஒப்படைத்தார்கள்.
அப்படி ஒப்படைத்து தக்க 16 வயது பருவமங்கையாக நிறைந்ததும், அதாவது கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்ததும் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
கல்யாணம் ஆயிடுச்சா? தள்ளிக்க போ.
ஏன்
எத்த சோறு தொங்குது பாரு.
தொங்குதாயா தொங்குதாயா.
ஏய், என்ன குடும்ப வீடு ஏன் அதை போய்
இல்லப்பா தாலி
ஆளுனா
மேலங்கிறது சொன்னியா?
ஏன்னா அழுவுற? என்னாச்சு? என்னன்னாச்சு? ஏன்னா அழுவுற? அட அழுவாத, எதன்னா சொல்லு.
இல்லம்மா, உன் மன்னவர் கட்டும் தாலி மகராசி சாமிநாதர் கட்டும் தாலிக்கு தொங்குதாயா?
ஆமா, தொங்குது.
ஆனா கண்டார ஒளி முண்டை என் முன்னைக்கு ஒரு நாளா தாலி எடுத்து ஒத்திருப்பாளா? கண்டார ஒளி முண்டை சொல்ற தேவடிய வாழ வாக்கா.
ஏன் என்னாச்சு?
எங்கடி போற? ஏய் எலிமெண்ட் போற கண்டார ஓலி. நாளைக்கு வந்து நான் கூட்ட அடி வாங்கின கண்டார ஓலி.
கோமாளி கொண்டாடி தென்னை வந்து எங்கடா சாவுது?
கோவத்துல கேக்குறேங்க.
இல்ல அந்த பாத்தியே முருங்கை மரத்துல தூங்க சாவுது.
ஏன்னு கோவத்துல பயங்கரமான கோவத்துல இருக்கிறேன். ஏன் தெரியுங்களா? மகராசி கட்ட தாலி மன்னவர் கட்ட தாலி இப்படி மாறுபட்டு தொங்குது அப்படின்ட்டு இந்த புண்ணியவை தாலி எடுத்து கண்டு ஒத்துறாயா?
தொங்குது தொங்குது.
நான் யாரையும் விடாது ஒரு நாளை தாலி எடுத்து ஒத்து போறமாமா.
கேட புண்டை தாலி கழுத்துல இருந்தாலும் ஏங்க, தாலி கழுத்துல இருந்தாலும் பொண்டாட்டிய தொத்துவா.
ஏ அட ஏப்பா அப்படி கேக்குற? ஏன்னா என்னடாச்சு?
அந்த அம்மா கழுத்துல கட்டு மவராசம் கட்டின தாலி இருக்குதுன்னு சொல்லி கண்ணு கண்ணு ஒத்துது,
ஒத்துது.
ஆமா,
நெஞ்சு மேல போட்டு போட்டு ஒத்துது. இந்த கேளக்குதி கட்டின தாலி இருந்தாலும் எடுத்து ஒத்துது.
என்னடாச்சு?
ஏப்பா தூங்கிட்டு இருக்கும்போது காடா கட்டிட்டு போய் பிராந்தி கிளம்பு அனுமானம் வச்சு ரெண்டு கோட்டை வாங்கி குடிச்சுட்டான்.
பரதேசினாய். அப்புறம்
அவர் எங்க தாலி புளுத்த தாலி.
ஆமா, பிராந்திகள் வச்சது உனக்கு எப்படி தெரியுது?
நான் கடைக்கு போன வாரம் போனேன்.
உனக்கு எப்படி தெரியும்?
அவர் எப்ப உங்க செட்டில் இருக்கிற கோமாளி வந்து தாலி அடமானம் வச்சு ரெண்டு பிராந்தி ஓட்டர் வாங்கிட்டு போனப்பா, போய் வர சொல்லு, அது வாங்கிட்டு போக சொல்ல அப்படிங்கிறான். தலைக்கு மேல ஆணியில மாட்டிக்கிட்டு தொங்கிட்டு இருக்குது. ஓய்
மாமா நீ சொன்ன மாதிரி சொன்ன என்கிட்ட வந்து போன் பண்ணாரு.
சரி,
அப்புறம் கடை பார்த்து காண காணோம் மாமா.
அட கடை இங்க இப்ப அங்க இல்லப்பா, சுடுகாட்டுக்கு போயிடுச்சு.
நீ எங்க மாமா? சுடுகோட்டுக்கா?
ஆமா, குடிச்சுவிட்டா அவத்தே சேர்த்து போயிட்டா தப்பு நடிக்க வேண்டியதில்லை, ரேடியோ வைக்க வேண்டியதில்லை, கொட்டு மிளகு போட வேண்டியதில்லை, அவத்தே போதிச்சுட்டு வந்துடலாம்.
எதுக்கு மாமா?
அவன் குடிச்சுவிட்டா திட்டு மேல தான் படுத்திருக்கிறான்.
சரி மாமா, நாளைக்கு ஆளே வாங்கிட்டு தரேன் மாமா.
போய் வாங்கிட்டு வந்துரு.
காண்டாரோல் ஏய் வாங்க ஏய் எட்டி சந்து நொண்டு விரி போ மேம்பட்ட.
ஏய் ஏடா டேய் டேய், ஏடா முந்தானே விளக்கு மாத்தால அடி வாங்கின.
ஏய்
அண்ணா, அப்படி நான் பிறந்தேன்.
ஓய் சரி அம்மா.
அப்படி பிறந்து என்னை திருமணம் செய்தவர் யார் என்று தெரியுமா?
ம் யாரு கண்
தெரியாதா? ஏன்னா இப்படி சோகமா இருக்கிற?
யாரோ சொல்ல
என்னன்னா ஆச்சு?
இல்ல, அந்த மகராச யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். வேற என்ன?
யாரா? கர்ம கர்ம சனியமெல்லாம்.
போடு சாமி, பாடு.
அந்த தாரா புகழ் படைத்த
ஏப்பா ஏ ஏ
ஏன்னா அந்த அம்மா ஆட்டாட்டு என்கிட்ட என்ன மயிராக ஆடுறதுக்கு
அந்த மேலாட்டம் நீ கீழே ஆட்டுறா, உட்காந்து ஆட்டுக்கிறேன்.
இல்லையேண்ணா. உட்காந்து அட்டா.
அந்த தர்ம தம்பி என் மன்னவரா, அந்த ஆளாகும் மன்னே, அந்த அற்புதமாம் என் மன்னவர்.
அண்ணா, அண்ணா, நசி போகுது அண்ணா.
பெலாகோட்டை திருகுது.
நல்லா இருக்குதாயா?
அண்ணா, யாருன்னு தெரிஞ்ச சொல்லு.
அண்ணா, யாருன்னு தெரியுமா?
ஓய், யாருன்னு?
திருமணம்ன்றது சாதாரணமா?
எப்படி?
திருமணம்.
பச்சை பந்தலிலே பாரா சபைதனிலே 10 பொருத்தங்களானது பார்த்து 9 கோள்களின் சாட்சியாக 8 திசைகளிலும் உறவினர்களை அழைத்து 7 அடி எடுத்து வைத்து அறுசுவை உணவானது உண்டி ஐம்பூதங்களின் சாட்சியாக
சரி, சபைதனிலே பார்த்து அப்பா அழைத்து வந்து வைத்து உண்டு சாட்சியாக 50 சாட்சியாக
4 வேதங்களானது முழங்க 3 முடிச்சுக்களால் 2 மனமானது ஒன்று சேரும் ஒரு அற்புத உறவே திருமணம்ன்றது.
முழங்க அப்படிங்களம்மா?
ஆமா, அப்படி என்னை திருமணம் செய்த மன்னவர் ஆளால் அழகு படைத்த அர்ஜுன மகாராஜனையே நான் திருமணம் செஞ்சேன்.
அப்படிங்க அம்மா. அப்படிங்க அம்மா. மன்னவர் பேர் அர்ஜுன மகாராஜா.